திருச்சிற்றம்பலம். விண்ணகத்தே வரும் நண்ணவும் மாட்ட விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள். விண்ணகத்தே வரும் நண்ணவும் மாட்ட விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள். மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண்டிருப்பெருந்துறையை வழியடியோ. மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண்டிருப்பெருந்துறையை வழியடியோ. கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே கடலமுதே கரும்பே வெறும்படிய. கண்ணகத்தே நின்று களி தருத்தேனே கடலமுதே கரும்பே வெறும்படிய. எண்ணகத்தை உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஓம் நம சிவாய. திருப்பள்ளி எழுச்சி பாடல் 9. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா. விண்ணிலுள்ள தேவர்கள் அனைவரும் உன்னை அணுக முடியாத விழுப்பொருளே, உயர்ந்த தத்துவமே, அவர்களும் உன்னை அணுகி அறிய முடியாத உயர்ந்த தத்துவமானவனே, உன் தொழும்பு அடியோர்கள், உன்னை தொழக்கூடிய அடியவர்களாகிய எங்கள் பொருட்டு மண்ணகத்தே வந்து எங்களுக்கு எழுந்தருள்வதற்காக வாழச் செய்தோன், எங்களுக்கு அருள்வதற்காக இந்த மண்ணுலகில் வந்து திருக்கோவில்களில் எழுந்தருளி எம் அகங்களில் எழுந்தருளி எங்களை வாழ்விப்பவனே, அத்தனை பெருங்கருணையாளனே அப்படிங்கிறத தான் இங்கே சொல்கிறார். வன் திருப்பெருந்துறையாய், வளமை நிறைந்த திருப்பெருந்துறையில் உறையக்கூடியவனே, வீற்றிருக்கக்கூடியவனே, வழி அடியோம் பரம்பரை பரம்பரையாய் நாங்கள் உன்னால் ஆட்கொள்ளப்பட்டு உனக்கு தொண்டர்களாய் உனக்கு அடிமைகளாய் நாங்கள் உன்னை ஏற்று உன் தலைமை ஏற்று நாங்கள் உனக்கு தொண்டு செய்து வருகிறோம். அப்படி இருக்கக்கூடிய எங்களுக்கு கண்ணகத்தே நின்று எங்களின் கண்ணினுள்ளே நின்று களி தரு தேனே, எங்களுக்கு அத்தனை ஆனந்தம் எங்கள் கண்களில் நிறைந்து உன்னை காணக்கூடிய எங்கள் கண்களிலே முழுமையுமாய் நீயே நிறைந்து எங்களுக்கு ஒப்பில்லா ஆனந்தத்தை தரக்கூடியவனே, தேனே தேனுக்கொப்பான இனியவனே, கடல் அமுதே பாற்கடலில் கடைந்தெடுத்த அந்த அமிழ்தினுக்கு ஒப்பானவனே, அத்தனை இனிமையானவனே, கரும்பே கரும்பின் சுவை போன்று இனிமை கொண்டவனே, விரும்பு அடியார் எண்ணகத்தாய் உன்னை விரும்பி உன்னிடம் வரக்கூடிய அடியவர்களின் எண்ணங்களில் நிறைந்து விளங்கக்கூடியவன், என்றும் அவர்கள் எண்ணங்களில் நீயே நிறைந்து விளங்குகிறாய். அப்படிப்பட்ட நீ உலகுக்கு உயிரானாய். உலகத்தில் உள்ள அனைத்து அத்தனை ஜீவராசிகளுக்கும் நீயே உயிர் போன்றவனாய் நிற்கிறாய். எம்பெருமானே துயில் எழுந்தருள்வாயாக என்று இந்த பாடலை முடிக்கிறார் மாணிக்கவாசகர். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி.